ஹாய், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஹண்டி சிக்கன் செய்யலாம். அதுக்கு 1/2 கிலோ சிக்கன் வாங்கி க்ளீன் பண்ணி அதை வச்சுருக்கு. அது கூட மசாலாங்க போட்டு நல்லா அதில் நம்ம ஊற வச்சிடணும். நல்லா பெரட்டிட்டு இது கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் பேஸ்ட்டு போட்டு நல்லா அது கூட சேர்த்து கலந்துடணும். இது கூட தயிரும் ஆட் பண்ணிக்கலாம். தயிரெல்லாம் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சிடணும். ஒரு மண் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், சோம்பு, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பிரியாணி இலையெல்லாம் போட்டு அதோடு சேர்த்து நல்லா பொரிச்சிடணும். பொரிஞ்சு வந்ததுக்கு நம்ம சிக்கன் ஏற்கனவே ஊற வச்சுட்டு அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா எண்ணெயிலே வதக்கி விடணும். நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்லை. இதுக்குள்ள இருக்கிற சிக்கனில் இருக்கிற தண்ணியே போதுமானது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு இந்த சிக்கனும் நல்லா வேக விடணும். இதுக்கு வந்து ஒரு மண் பாத்திரத்து மூடி எடுத்து அதை எடுத்து மூடிட்டேன். எனக்கு வந்து மைதா மாவுலலாம் போட்டு மூடுவாங்க, நான் அது மாதிரி செய்யலை. வீட்டில் இருந்த துணியில், ஈர துணியில் போட்டு அதை மூடி வச்சேன். நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் வெந்தாவே போதும். இப்போ வந்து திறந்து பார்க்கலாம் சிக்கன் எப்படி வெந்திருக்குன்னுட்டு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், சிக்கன் இது நல்லா வெந்துடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி நல்லா எண்ணெய் தெளி வரணும். அப்புறமா இதுக்கு வந்து பரோட்டாக்கும் சப்பாத்திக்கும் தான் வச்சுன்னு சாப்பிடுவாங்க வடநாட்டு சைடில். உங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபி செய்யணும்னு ஆசையாக இருந்தால் செய்யுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஹண்டி சிக்கன் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.